அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய நாட்கள், அதாவது ஆடி மாதம் பிறந்திருக்கக்கூடிய நிலையில் அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கு பிறந்தவங்களுக்கு கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது 2025 சனி பெயர்ச்சி முடிவடைந்த நிலையில் சனி பகவான் மீன ராசியில் ஜூலை 13ஆம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய 138 நாட்களுக்கு வக்ரமாக நகர்கிறாரு. சனி பகவானினுடைய இந்த வக்ர நிலை அப்படிங்கிறது ஜோதிடத்துல மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இது 12 ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலுமே பார்த்தீங்க அப்படின்னா நேர்மறை அப்படி இல்லைன்னா எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் மற்றொரு புறம் மாத கோள்களினுடைய சஞ்சாரம், பெயர்ச்சி, கூட்டணி, பார்வை இவற்றின் அடிப்படையாக பார்க்கும் போதும் நவ கிரகங்களுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய நிலைகள் பார்த்தோன்னா 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே நன்மை தீமை அப்படின்னு பலன்கள் கொடுக்க பெறும் அப்படின்னும் சொல்லலாம். அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி ஆகட்டும், மாத கோள்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வைகளாகட்டும் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, அவர்களுக்கு நேர்மறையான தாக்கங்கள் உருவாகுமா அல்லது எதிர்மறையான தாக்கங்கள் ஏற்படுமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 5வது வீட்டில் சனி பகவானினுடைய வக்ரம் ஆரம்பிக்கிறதுங்க. இதன் காரணமாக தொழிலில் எதிர்பார்த்த லாபம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் வராது. பண பிரச்சனை, குடும்பத்தில் சிக்கல்கள் அப்படின்னு அடுக்கடுக்கான நிலைகளில் பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது பல்வேறு வகைகளில் உங்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்குது. அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு விஷயங்கள்லையும் நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தில் நீங்கள் அதிகப்படியான எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளணும். ஒவ்வொரு விஷயங்கள்லையும் அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் சிறு சிறு தடை தாமதங்கள் அப்படிங்கிறது உருவாக செய்யும். அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு சிந்தித்து செயல்படக்கூடிய பட்சத்தில் எல்லாமே நல்லவையாக நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் முடியும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதே சமயம் ஆரோக்கியம் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தில் அலட்சியம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மற்றொரு புறம் அதிகரிக்கவும் செய்யலாங்க.
இருந்தாலும் ஒரு புறம் உங்களுக்கு வந்து சனி பகவானினுடைய வக்ர நிலை வந்து உங்களுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தினாலும் கூட மாத கோள்களினுடைய சஞ்சாரம், பார்வை இதெல்லாம் பார்க்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அதாவது தொழில் புரியிறவங்க, நீங்கள் வந்து உத்தியோகத்தில் இருக்கீங்க, பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புதிய பொறுப்புகள் வழங்க வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதாவது வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. மேலும் தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை பெறவும் வாய்ப்புகள் இருக்குது. புதிய தொழிலை தொடங்கக்கூடிய எண்ணம் இருந்தால் இந்த காலத்தை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்க வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்குங்க. எது வரைக்கும் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்க அப்படின்னா அந்த கஷ்டங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து வாழ்க்கை வந்து செழுமையாக அதிகரிக்க செய்யும். அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து உருவாகக்கூடிய மாளவிய ராஜயோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகையில் வந்து ஆதரவையும் நன்மையையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு வந்து தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் கிடைக்க பெறுவீங்க. புத்திசாலித்தனம் மற்றும் சாதுரியத்தால எதிரிகளை தோற்கடிப்பீங்க. ஏற்கனவே செய்த முதலீடுகள்ல இருந்து நல்ல லாபம் கிடைக்கலாம். சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கு. சுபகாரியங்கள்ல அதிகம் பங்கேற்பீங்க. அதே மாதிரி நல்ல பொருள் இன்பங்கள் கிடைக்க பெறுவீங்க. புதிய வீடு, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் தரும் உங்களுடைய கடின உழைப்பின் காரணமாக மட்டுமே. அதே மாதிரி வந்து புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கவும் செய்யலாம். சிக்கிய பணம் கைக்கு வந்தும் சேருங்க. உறவினர்களுடன் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து அவர்களுடனான உறவு நன்றாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வந்து பல்வேறு வகைகளில் உங்களுக்கு வந்து அனுகூலங்கள், சாதகமான நிலைகள் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாங்க. இருந்தாலும் சில கிரகங்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறது வந்து சில நேரங்களில் வந்து மோசமான விளைவுகளையும் வந்து ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுனாலையும் கொஞ்சம் நீங்கள் உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இருந்தாலும் செலவினங்கள் விஷயத்துல வந்து கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க பாருங்க. பணியிடத்துல தங்களுடைய முயற்சிகள் மேன்மை பெறலாம். மேலாளர்களினுடைய பாராட்டு கூட தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தொழில் முயற்சிகளில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். புதிய திட்டங்களை செயல்படுத்த ஏற்ற நாளாக இருக்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ஆனாலும் செலவுகளில் கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் சிறிய மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். ஆனால் சமாதானமாக பேசி தீர்த்து கொள்ள முடிஞ்சிடுங்க. மன அழுத்தம் குறைவாக தான் இருக்கும். நண்பர்கள் சில உதவ முன்வருவாங்க. வாகன பயணங்களில் கவனமாக இருக்க பாருங்க. மாணவர்களுக்கு தகுந்த முயற்சிகளில் நம்பிக்கை ஏற்படுங்க. ஆரோக்கியம் வந்து காக்கணும் அப்படின்னா உணவு பழக்க வழக்கங்களில் கட்டுப்பாடு அப்படிங்கிறது தேவை.
அதே சமயம் வாக்குவாதங்களில் இன்றைய காலகட்டத்தில் ஈடுபட வேண்டாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படுறதன் மூலமாக தங்களுடைய இலக்குகளை எளிதாக அடைய முடியும். முக்கியமான நபர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழில் தொடர்பான பயணங்கள் சாதகமாகவே இருக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் வரக்கூடிய வகையில் இருக்க. சொத்து வாங்கக்கூடிய எண்ணங்கள் இருப்பின் நல்லதொரு நாள் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மகிழ்ச்சி சூழ்நிலை குடும்பத்தில் நிலவ வாய்ப்புகளும் இருக்கிறது. நீங்கள் கொஞ்சம் அனுசரணையாக நடந்து கொண்ட இருக்கக்கூடிய பட்சத்தில். அதே மாதிரி நண்பர்கள் மற்றும் உறவினர்களினுடைய ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. மாணவர்கள் கல்வியில் சிறப்பாக செயல்படுவாங்க. வாகனங்கள், மின்சாதனங்கள் தொடர்பாக செலவுகள் ஏற்படலாம். ஆனாலும் அவை தேவையானவை. மனதளவில் அமைதி பெருகும். பழைய மன அழுத்தங்களை விட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். கடன் நிலைகள் ஓரளவுக்கு சீராக ஆரம்பிச்சிடும். நலமுடன் இருக்க நீங்கள் யோகாசனம், சைவ உணவுகள் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகள் தொடர்பாக மகிழ்ச்சியான செய்திகளை நீங்கள் கேட்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்றைய காலகட்டத்தை திட்டமிட்டு ஆரம்பிச்சிங்க அப்படின்னா எளிதிலையுமே வெற்றி பெற முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். அலுவலக வேலைகள் வெற்றிகரமாக நடைபெறும். புதிய பொறுப்புகள் தங்கள் நம்பிக்கையுடன் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய திறமையை நிரூபிக்க சரியான சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் வருங்க. அதே மாதிரி
பதவி உயர்வு கிடைக்க பலருக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாள் ஆசை நிறைவேறவும் வாய்ப்புகள் இருக்கு. சுபகாரியங்கள் மீண்டும் நடக்க ஆரம்பிக்கும். உடன் பிறந்தவர்களால நன்மைகள் நடக்கவும் ஆரம்பிக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். சிறு மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதே சமயம் எந்த முயற்சியாக இருந்தாலும் அதை மன உறுதியோடு மேற்கொள்வீங்க. இதன் காரணமாக வெற்றியும் தங்களுக்கு நிச்சயம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். மற்றொரு புறம் இந்த காலகட்டத்தில் சிறு பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். வாழ்க்கையில முன்னேற நிறைய போராட்டங்களை கடக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கத்தான் தெரியும். நிறைய உழைத்தாலும் குறைந்த பணமே தங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் நீங்க எதற்கும் வருத்தப்பட வேண்டாம். இறைவனின் ஆசீர்வாதம் தங்களுக்கு இருக்க பெறுகிறது. எந்த வேலையாக இருந்தாலும் கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. கவனக்குறைவாக இருந்தால் பிரச்சனைகள் மேலும் அதிகரிக்கலாம். அதே சமயம் அதிக வட்டிக்கு கை நீட்டி கடன் வாங்க வேண்டாம். தங்களுடைய சேமிப்பை உயர்த்துவதற்குண்டான வழியை மட்டும் பாருங்க. அதுவே உங்களுக்கு பல வகைகளில் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பையும் நல்கும். நிறைய நல்ல வாய்ப்புகள் தங்கள் இல்லம் தேடி வரும். சரியா பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே போல வேலை இல்லாம கஷ்டப்படுபவர்களுக்கு இந்த காலம் முடிவதற்குள்ளாக நிச்சயம் நல்ல வேலை கிடைக்க அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்துல மட்டும் சற்று கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் உறவுகளோடு வாக்குவாதம் செய்ய வேண்டாம். கணவன் மனைவிக்கு இடையில பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. தேவையில்லாம சண்டை போட்டு வாக்குவாதம் செய்ய வேண்டாம். செலவை குறைச்சிட்டு சேமிப்பை அதிகரிக்க பாருங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்துல கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்க பெறும். இருந்தாலும் எல்லா வேலையும் நடந்தாலும் போக போக பார்த்தோம் அப்படின்னா சிறிது மந்தமான சூழ்நிலை உண்டாகவும் செய்யலாம். தங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்க சில எதிரிகள் சூழ்ச்சி செய்யவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்யக்கூடிய இடத்துல கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் வரக்கூடிய வருமானத்தை சேமித்து வைத்து கொண்டாதான் இந்த காலகட்டத்தை நீங்கள் சுமூகமான சூழ்நிலையோடு கடந்து செல்ல முடியும் அப்படின்னு சொல்லலாம். பிரச்சனைகள் வந்தாலும் தங்களுடைய தைரியம் மட்டும் எக்காரணத்தை கொண்டும் குறையவே குறையாது அப்படின்னு தான் சொல்லணும்.